Hi friends, welcome back to my channel Fairy's Land. இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான். நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ஃபஸ்ட்டு டே இங்கே மாஃபுஷியில் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் முந்தின நாள் ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்திருந்தோம். அதனால் பெரிய அளவில் வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே போகலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் டே. இன்றைக்கி நாங்கள் இந்த snorkeling போகலான் இருக்கிறோம். இந்த வீடியோவில் நான் snorkeling போன எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமே எழும்பிட்டோம். ஏன்னா ஸ்னோர்க்லிங்க்கு கரெக்டாக ஒன்பது மணிக்கு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. காலையில் எழும்புனதுமே இந்த சன்ரைஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் பார்க்க முடியலை, லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சும்மா ஒரு மார்னிங் வாக் போகலான்னு அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குமேனு நடந்து போயிட்டு இருந்தேன். இங்கே நிறைய ஹெர்மிட் கிராப்ஸ் கூடி வந்துட்டே இருந்துச்சு. உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஹெர்மிட் கிராப்ஸ் இங்கோடி போகுதுன்னு பாருங்கள். இது ஆக்சுவலாக தண்ணியிலே இருக்காது, ஃபுல்லாக வெளியே தான் இருக்கிறதுக்கு அதுக்கு பிடிக்கும் போல். எப்போவுமே அது வெளியே கடற்கரையில தான் இருக்குது, தண்ணிக்கு போக அதுக்கு விருப்பம் இல்லை. இந்த மாஃபுஷியுமே ஒரு லோக்கல் ஐலண்டு தான். லோக்கல் பீப்புள் எல்லாம் வாழ்கிறாங்க. இங்கே ரோடு பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள ரோடு தான். மேக்ஸிமம் இந்த குட்டி குட்டி ஐலண்ட்ஸ்ல எல்லாம் காரெல்லாம் இருக்காது. மேக்ஸிமம் எல்லாருமே பைக் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த காரை சார்ஜ் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் நைட்டுக்கு ஏற்கனவே ஃபுட்டு கொண்டு வந்திருந்தேன். ஏன்னா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இட்லி தோசையெல்லாம் எல்லா தீவுகள்லையும் கிடைக்காது. நம்ம பெரியவங்க கிடைக்கிறது ஏதாவது சாப்பிட்றலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள ஃபுட்டு இங்கே நமக்கு கிடைக்காது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லே எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணாங்க. ப்ரெட்டு, சாசேஜு, எக்கு, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, டீ, காஃபி எல்லாமே தந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் snorkeling போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். எங்கள் போட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க. இங்கே வந்ததுமே இந்த snorkeling கிட்டு, அப்புறம் நம்ம லைஃப் ஜாக்கெட்டு, ரெண்டு மூணு டவல்ஸு, இந்த மாதிரி எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. கூடவே ஒரு இந்தியன் ஃபேமிலியுமே இருந்தாங்க. பெங்களூர்லேருந்து வந்ததாக சொன்னாங்க. நானும் லைஃப் ஜாக்கெட்டெல்லாம் மாட்டிட்டு இந்த snorkeling கிட்ட எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சும்மா பார்த்துட்டு இருந்தேன். நானுமே என்னோட வாழ்க்கையில் இதுவரைக்கும் snorkeling போனதே கிடையாது. எனக்கு பெரிய அளவில் ஸ்விம்மிங்கும் தெரியாது, ஜஸ்ட்டு ஒரு பேசிக் லெவலில் தான் தெரியும். அதனால் எப்படி போகலாம் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். என் பொண்ணையுமே நாங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டியதுதான். அவளுக்கும் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டோம்.
தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபெரி வரைக்கும் நடந்து போக தான் சொன்னாங்க. ஏன்னா பக்கியில் நிறைய திங்ஸ் எடுத்திருந்தாங்க. எங்களுக்கு மத்தியானம் அங்கே சாண்ட் பேங்கில் போய் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, அந்த கொடை, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. snorkeling கிட் எல்லாமே அவங்க தான் வச்சுருந்தாங்க. இந்த லோக்கல் ஐலண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஊரில் இருக்கிற கிராமங்கள் மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன வீடுகள் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் சில கடைகள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே மாஃபுஷியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் நடக்கக்கூடிய கடைகள் நிறைய இருக்கும். நான் போன வீடியோலே நிறைய காணிச்சு தந்திருப்பேன். சிட்டிஸில் இருக்கிறதுக்கும் ஐலண்டில் இருக்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசங்கள் உண்டு. ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய செடிகள் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சிட்டிஸ்லலாம் இருந்தோம்னா பெரிய அளவில் இந்த மரங்கள் செடிகள் எல்லாம் இருக்காது. ஆனால் கஷ்டம்னு எல்லா பொருட்களுமே கிடைக்காது. ஒன்று ரெண்டு கடைகள் தான் இருக்கும். இங்கேயுமே அப்படி தான், நிறைய கடைகளெல்லாம் இல்லை, அங்கங்கே ஒன்று ரெண்டு கடைகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, சில சூப்பர் மார்க்கெட்ஸும் இருந்துச்சு. Maldives இல் மெயினாக ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து பிங்க்கு, ஒன்று வந்து எல்லோ. இந்த பிங்க்கு கட்சியில் உள்ள கட்சி ஆஃபீஸ் தான் இங்கே இருக்கிறது. இதுவுமே ஒரு வாட்டர் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் கூட்டிகிட்டு போகிற ஒரு இடம் தான் போல். லைஃப் ஜாக்கெட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி தொங்க போட்டிருக்காங்க. ஒரு வழியாக ஜெட்டி ஏரியா வந்துட்டோம். இந்த இங்கே தான் இனி போட்லேருந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே பார்த்தா நிறைய போட்ஸ் நிற்குது, நிறைய ஃபாரினர்ஸ் நிற்கிறாங்க snorkeling போகிறதுக்கு. மேக்ஸிமம் இந்த காலையில் டைம் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வெயிலாக தான் இருக்கும். காலையிலே போயிடுவாங்க. ஏன்னா snorkeling மட்டும் போக மாட்டாங்க, அதுவும் ஒரு பிளேஸ் மட்டும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஃபிஷ் இருக்கிற இடம், அப்புறம் டர்ட்டில்ஸ் இருக்கிற இடம், இப்படின்னு ரெண்டு மூணு இடங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஃபைனலாக அப்புறம் சாண்ட் பேங்க் விசிட்டும் இருக்கும். சில டைம் ஐலாண்ட் விசிட் கூட கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே உட்காந்து சாப்பிடவும் செய்கிறனால தான் காலையிலே இவங்க சீக்கிரம் கூட்டிகிட்டு போகிறது. லோக்கல் பீப்புள் விடைக்கும் ஃபாரினர்ஸ் தான் நிறைய வருவாங்க. அதுவும் இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய பேர் வராங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க. இங்கே நோ பிகினின் வேற அட்டென்ஷன் போட்டிருக்காங்க. எங்களோட போட்டுமே வந்துட்டு நாங்களுமே எல்லாரும் ஏறி உட்காந்துட்டோம். ஒரு பத்து பேர் இருப்பாங்க மேக்ஸிமம் நினைக்கிறேன். எங்கள் போட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு snorkeling பாயிண்ட் போகிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. இந்த snorkeling ஸ்கூபா diving போகிறது யங்ஸ்டர்ஸ்லாம் நினைக்காதீங்க, நிறைய வயசானவங்க கூட இருக்காங்க. மெயினாக ஃபாரினர்ஸ் தான். ரொம்பவே சிக்ஸ்டி ப்ளஸில் கூட நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம பாயிண்ட்டை ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
Okay, you're gonna help me with the videos, okay?
Yeah.
It's just fish or is the shark? The same?
There's no sharks.
Ah.
But sometimes next point is turtle.
Has the tartar, tartar? Ah, wonderful.
And in here also sometimes we will see the turtle, okay, if we are lucky.
Wonderful, yes.
Okay, just get ready. We will be in the water.
Ha detto di aiutarlo a fare il video dell'acqua.
Sorry, what?
நாங்கள் போன பாயிண்டில் ஷார்க்கெல்லாம் தெரியுமான்னு கேட்டாங்க. ஆனால் ஷார்க்கெல்லாம் தெரியாது, only the turtles and fishes மட்டும்தான் தெரியும்னு எங்களோட இன்ஸ்ட்ரக்டர் சொல்லி தந்தார். அண்டர் வாட்டரில் வீடியோஸும் எடுத்து கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த snorkeling கிட்ட வாஷ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தராக கடலில் போயிட்டு இருந்தாங்க. என்னோட snorkeling கிட்ட கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதான் அந்த ஆள்கிட்ட கொடுத்து மறுபடியும் சரி பண்ணி கேட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வழியாக ஆயுதத்தை எடுத்து மாட்டியாச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம், எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, இன்றைக்கி தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒவ்வொருத்தராக கடலுக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க snorkeling பண்ணுறதுக்காண்டி. நம்ம ரொம்பவே பயப்பட வேண்டாம், ஏன்னா நம்ம கூடவே இன்ஸ்ட்ரக்டர்ஸ் கண்டிப்பாக நிற்பாங்க. ரெண்டு பேர் நம்ம கூடவே நிற்பாங்க. நமக்கு ஸ்விம்மிங் தெரியாட்டாலுமே நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க கொஞ்சம் இடத்துக்கு. ஆழம் இல்லாத இடத்துல கோரல்ஸ் பார்க்கவாது நமக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே நம்ம மட்டும் கிடையாது, நிறைய இடத்துலேருந்து வருவாங்க, நிறைய லொக்கேஷன்லேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வருவாங்க அந்த snorkeling பண்ணுறதுக்கு வேண்டி. ஒவ்வொரு போட்டாக வந்துட்டே தான் இருந்துச்சு. உள்ளுக்குமே நிறைய பேர் snorkeling பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் யாரெல்லாம் போகணுன்னு பார்த்தீங்கன்னா, நான், என்னோட ஹஸ்பண்ட், அப்புறம் என்னோட பொண்ணு மூணு பேரும் தான் போயிருந்தோம். மற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் போகலை. அதனால எங்களுக்கு snorkeling பண்ணுறதுக்கு எங்கள் பொண்ணையும் வச்சுட்டு தான் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போன இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழம் கம்மியாக தான் இருந்துச்சு. அங்கே கோரல்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்திருந்த ஒரு தாத்தா தான். அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசுக்கிட்ட இருக்கும். எவ்வளோ அழகாக நீந்தி போகிறாருன்னு பாருங்கள். பெரிய அளவில் ஆழம் இல்லாதனால நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். நம்ம அழகாகவே எழும்பி நிற்கலாம் முடியாட்டு. அடியில் நிறைய கோரல்ஸ் இருந்துச்சு. எல்லாமே நம்ம காலில் கீச்சு விடுற மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபின்ஸ் நமக்கு தருவாங்க, நமக்கு அது கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ண முடியாது. வீடியோ பெரிய அளவில் கிளாரிட்டி கிடையாது, ஆனால் உள்ளே நம்ம போய் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோரல்ஸு, ஃபிஷ்ஷஸ்ன்னு நமக்கு நிறைய தெரிஞ்சிச்சு. அதுவும் நமக்கு ஸ்விம்மிங் தெரியும்னா வேற லெவலில் இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும்.
அப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் இங்கே நின்றுருப்போம். அதுக்கடுத்தது அடுத்த பாயிண்ட் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது ரொம்பவே ஆழமான இடம்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு ஆழம்னா நம்ம கால் கீழே வச்சோம்னா தரையில் வைக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆழம்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தராக snorkeling பண்ண இறங்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு டவுட்லேயே இருந்தேன். ஏன்னா நான் எனக்கு பெரிய அளவில் ஸ்விம்மிங் தெரியாதனால போகணுமா போக வேண்டாமான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்புறம் தான் அந்த கூட வந்த தாத்தா பாட்டிங்க கூட ஸ்விம்மிங் போயிட்டு இருக்காங்க. நம்ம என்னடா இப்படி யோசிச்சு யோசிச்சு இருக்கோன்னு நானுமே உள்ளே இறங்கிட்டேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க, என் பொண்ணை நான் வச்சுருந்தேன். அவங்க snorkeling முடிச்சு வந்த பிறகு என் குழந்தைய அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மறுபடியும் திருப்பி நான் போயிட்டேன். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால அந்த snorkeling கிட் யூஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செகண்ட் டைம் யூஸ் பண்ணதுன்னா அப்படியே நமக்கு பழகிரும். ஜஸ்ட் இதை வாயில் வச்சுட்டு அப்படியே நம்ம ஸ்விம் பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும். நமக்கு மூச்சு முட்டுற மாதிரியெல்லாம் இருக்காது. கொஞ்சம் பயம்தான், பட் ஓகே தான். உள்ளே போனோடனே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த சீனரியெல்லாம் பார்க்குற நேரம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி இருந்துச்சு. மற்ற மாதிரி நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நம்ம அவங்கள கூப்பிடலாம். அவங்க பக்கத்தில் தான் நம்மக்கிட்ட நின்றுட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்க்குற இந்த கோரல்ஸ் எல்லாம் இப்படி கிடையாது, ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பெரிய அளவில் கிளாரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பர். நமக்கு ஓரளவு ஸ்விம்மிங்கும் தெரிஞ்சு கோப்ரோவெல்லாம் நம்ம வச்சுருந்தோம்னா நம்மளும் அசத்தலாக வீடியோஸ் எடுத்திருக்கலாம். பட் இதுவுமே ஓகே தான், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இன்னும் போகணும் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி தான் இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நிறைய ஃபிஷ்ஷஸ் பார்த்தோம். டர்ட்டில்ஸ் கூட நிறைய பார்க்கலான்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு டர்ட்டில் தான் பார்த்தேன். ஆனால் அதை வீடியோ எடுக்க முடியலை. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் நம்ம கூட மெதுவாக அப்படி போய்கிட்டே இருந்துச்சு, நீந்தி நீந்தி சூப்பராக இருந்துச்சு. எங்கள் கூட வந்தவங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்த்தோம். நிறையவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா டைவெல்லாம் அடித்து அவங்களுக்கு ரொம்பவே, அவங்க ரொம்ப பெரிய ப்ரோன்னு நினைக்கிறேன். சூப்பராக அப்படியே ஸ்விம்மிங் diving எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுவுமே எங்கள் கூட வந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எடுத்த வீடியோஸ் தான். டர்ட்டிலில் சூப்பராக வீடியோ வந்துருந்துச்சு. அவங்களுக்கும் ஸ்விம்மிங் செமையாக தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் கடல் ரொம்ப ஆழமாக தான் இருக்குன்னு. ரொம்பவே அலைய வேற இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஒரு வழியாக என்னோட snorkeling இதை நான் முடிச்சிட்டேன் எக்ஸ்பீரியன்ஸை. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நீங்களும் Maldives னு இல்லை, நம்ம ஊர்லேயும் எங்கே ஏதாவது பிளேஸில் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டோம்னா நம்ம மறுபடியும் அடுத்தது போன மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்லே தான் இந்த புக் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு இந்த snorkeling plus sand bank visit பார்த்தீங்கன்னா அது கூட மத்தியானம் ஃபுட்டும் தந்திருந்தாங்க. ஒரு ஆளுக்கு தேர்ட்டி டாலர்ஸ் ஆச்சு. நம்ம பார்கெயின் பண்ணி கம்மி கூட பண்ணிக்கலாம். நான் நீந்தின நீச்சல்ல என்னோட snorkeling கிட்டே ரெண்டாயிடுச்சு. ஒரு வழியாக முடிச்சிட்டேன், மேலே வந்தாச்சு. ஒவ்வொருத்தராக எல்லாருமே மேலே ஏறிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா கடல் ரொம்ப ஆழமாக தான் இருந்துச்சு. இனி அடுத்தது சாண்ட் பேங்க் விசிட்டும் இருந்துச்சு. அங்கே லேட் ஆயிரும். அதுக்கப்புறம் சாண்ட் பேங்க்ல போய் தான் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் தருவாங்க. அதனால எங்களை எல்லாரையுமே மேலே ஏறிட்ட ஏற சொல்லிட்டாங்க. எல்லாருமே ஏறிட்டாங்க மேலே. அடுத்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட் பேங்க் விசிட்டு தான். நான் அடுத்த வீடியோவில் அந்த sand bank visit, sand bank எப்படி இருக்கும் என்னென்னலாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங்.